வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது தினந்தோறும் அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே தங்கள் நமது சேனலிலே ஒளிபரப்பாகிவிடும். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்தில் தங்களது கிரகங்களிலே இந்த பாசுரத்தை போடுவதற்கு தங்களுக்கு மிகவும் சௌகரியமாக இருக்கும் என்ற ஒரே எண்ணத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த திருப்பாவை பாசுரத்தை தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் பதினொன்று. கற்று கரவை கணங்கள் பல கறந்து செற்றாதிரள் அழியாய் சென்று சேரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கோடியே புற்றரவல்குல் குணமயிலே போதராய் கற்று தோழிமார் எல்லாரும் வந்து முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி ஏற்று கூறங்கும் பொருளெலோர் எம்பாவாய். இந்த பாடலினுடைய பொருளானது, யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டுமென்றார் தாயுமான தாயாவரர். எல்லோரும் இன்புற்றிருக்க இணைப்பெறுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே பெண்கள் மார்கழி நீராடி பாவை நோன்பு நோற்று பரந்தாமனின் பாதகமலங்களை பாடி பரவித்தங்கள் பாதகமலங்களை போக்கிக் கொள்ள எல்லோரையும் அழைக்கின்றாள் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய கருத்தாகும். சுபம் அஸ்து.